நேத்து கொங்கு மண்டலத்துல தளபதி அவரோட பவர் என்ன அப்படிங்கறத காட்டிட்டாரு. பொதுக்கூட்டம்னு சொல்லி ஒரு மாநாட்டையே நேத்து நடத்தி முடிச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர வயித்தெரிச்சல்ல திமுக இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்படிப்பட்ட சூழல்ல தாவேக்காக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்னு ஒரு நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். நேத்து ஈரோட்ல நடந்த மாநாட்டுல தளபதி வழக்கம் போல திமுகவை வச்சு செஞ்சுட்டாரு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய்க்கு கூட்டம் கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா முன்ன விட இப்பதான் அதிகமான கூட்டம் கூடுது தளபதிக்கு. நேத்து நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்துல சுமார் 1 லட்சம் பேர் வந்திருப்பாங்க அப்படின்ட்டு செங்கோட்டையன் இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு. சோ கிரௌட பார்க்கும்போது கண்டிப்பா 1 லட்சம் பேர் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 30,000த்துல இருந்து ஒரு 40,000 பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தவெக நிர்வாகிகள் எதிர்பார்த்தாங்க. ஆனா 1 லட்சம் பேர் அங்க நேத்து கூடுனது மக்கள் மத்தியில தளபதிக்கு செல்வாக்கு அதிகமாகுது அப்படிங்கறத தான் காட்டுது. ஓகே, இப்படிப்பட்ட சூழல்ல தவெக கட்சிக்குள்ள ஒரு களங்கத்தை ஏற்படுத்த திமுக முயற்சி செய்யறாங்க. அதாவது ஈரோடு பொதுக்கூட்டத்துல செங்கோட்டையன், ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் அப்படின்னு எல்லாருமே இருந்தாங்க. ஆனா நாஞ்சில் சம்பத்தை மட்டும் பார்க்க முடியல. அவரை தவெக நட்டாத்துல விட்டுருச்சா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் கடைசியா பேசும்போது செங்கோட்டையன் அண்ணன் தாவேகாக்கு வந்தது மகிழ்ச்சியான விஷயம், அவரை மாதிரி இன்னும் நிறைய பேர் கட்சிக்கு வர போறாங்க, அவங்களுக்கும் உரிய மரியாதை கொடுக்கப்படும் அப்படின்னு தளபதி பேசியிருந்தாரு. ஆனா நாஞ்சில் சம்பத்தோட பேரை கூட விஜய் சொல்லல. அவரும் வேற கட்சியில இருந்து வந்த ஒரு பெரிய தலைவர் தானே, அவரை பாராட்டி பேசலைன்னா கூட பரவாயில்ல, அவரோட பேரையாவது சொல்லியிருக்கணும்ல. திமுக மரியாதை இல்லாததுனாலதான் நாஞ்சில் சம்பத் தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. ஆனா தாவேக்கால அவரோட பேரை சொல்ல கூட விஜய்க்கு மனசு வரல அப்படின்னு ஒரு செய்தியை இப்ப சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்சப்ப அவரை பத்தி பெருமையா பேசி விஜய் ட்விட்டர்ல வீடியோ போட்டாரு. ஆனா நாஞ்சில் சம்பத் தாவேக்கால இணைஞ்சப்ப அவருக்கு இந்த மாதிரி விஜய் எதுவுமே செய்யல. இதனால நாஞ்சில் சம்பத்துக்கு தாவேக்காலையும் மரியாதை இல்லை அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், நாஞ்சில் சம்பத்தை மதிக்காம தான் வந்த உடனே அவருக்கு அவ்வளவு பெரிய பதவியை தளபதி தூக்கி கொடுத்தாரா? தேர்தல் பிரச்சார செயலாளர் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பொறுப்பு அப்படிங்கிறது அரசியல் கட்சியில இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ இவரை மதிக்கல, இவர் நமக்கு தேவையில்ல அப்படின்னு தளபதி நினைச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா கட்சியில சேர்த்திருக்கவே மாட்டாரு. ஆனா கட்சியில சேர்த்து நாஞ்சில் சம்பத்துக்கு இவ்வளவு பெரிய போஸ்டிங் கொடுத்து தளபதி அழகு பார்த்திருக்காரு. சோ இந்த மாதிரி கட்சிக்குள்ள களங்கத்தை ஏற்படுத்தி சண்டை மூட்டி விடலாம் அப்படின்னு நினைச்சா அது தாவேக்கால எடுபடாது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.